எல்லா புகழும் இறைவனுக்கு. தேரே இஷ்குமே நேற்று ரிலீஸ் ஆன படம். நேற்றே நம்ம லைட்டாக ஒரு ரிவ்யூ போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயிலாக ரிவ்யூ பார்க்கலாம், படம் எப்படி இருக்குன்னு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஏர்கிராஃப்ட் பைலட்டாக இருக்கிறாரு நம்ம தனுஷ். அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போகிற இடத்துல இவருடைய முன்னாள் காதலி நம்ம கிருட்டி சானன் இவங்க இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க அதிர்ச்சி அடையும் போதே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க எதோ பெருசாக நமக்கு ஃப்ளாஷ்பேக் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அடுத்த சீனில் கட் பண்ணால் காலேஜில் விரட்டி விரட்டி ஒருத்தர் அடிச்சுட்டு போகிறாரு. ஏன்டா அடிக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டோம்னா, அவனும் வந்துட்டு போட்டிக்கு நிற்கிறான், அதனால் வந்து அவனை அடிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நீ இப்படிலாம் இருந்தால் சரி வராது, உன்னை வந்து நான் திருத்தியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கிற நம்ம கிருட்டி சானன் ஒரு சபதம் எடுக்கிறாங்க. உன்னை நான் திருத்தினேன் எப்படியாவது, உன்னை திருத்தினா தான் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவோடு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ட்ராக்ட் இல்லாத இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் எப்படின்னா, நான் உன்னை சும்மா காதலிப்பேன், நீ அதை நம்பணும், வந்துட்டு கடைசியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உன்னை நான் திருத்தி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தோட அவங்க காதலை ஸ்டார்ட் பண்ணி காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவர் தெளிவாக சொல்லிடுறாரு, நான் காதலிக்க மாட்டேன், காதலிச்சேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு டெல்லியவே கொளுத்திடுவேன் அப்படிங்கிற கான்ட்ராக்டோட இவர் இறங்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்களா இல்லையா, காதல் தோல்வியா, காதலில் ஜெயிச்சிச்சா அப்படிங்கிறதுக்கு இவங்களே முதல்ல சீன் வச்சுட்டாங்க. ஏன்னா ஓப்பன் பண்ணோடனே கர்ப்பமாக இருக்கக்கூடிய நம்ம கிருட்டி சனனை காட்டுறாங்க, எங்கேயோ ஒருத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிற தனுஷை காட்டுறாங்க. ரெண்டு பேருமே ஒரு 10 நிமிஷத்தில் தெரிஞ்சு போச்சு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆரம்பத்தில் இவங்களே நமக்கு அந்த சர்ப்ரைஸை உடச்சி கொடுத்துட்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா ரஹ்மானுடைய மியூசிக். உண்மையிலே இன்டர்நேஷ்னல் தரமான ஒரு மியூசிக் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. வேறு லெவலில் பிஜிஎம்மாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், அதை நான் பல வீடியோக்களில் சொல்லிவிட்டு அந்த ஆவாரா பாட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் வேறு லெவல். பூங்காற்றிலே அந்த பாட்டு தே மே ஏ அஜ்னபி அந்த மாதிரி ஸ்டைலில் அல்டிமேட்டாக பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இன்னொருத்தரை பாராட்டணும் அப்படின்னா நம்ம பிரகாஷ் ராஜ் உசுரை கொடுத்த மனுஷன் நடிச்சிருக்கிறார். ரொம்ப நாளைக்கு பிறகு அவரை பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்லிம்மாக ஒரு அப்பாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வாய்ஸாக பிரகாஷ் ராஜ் வேறு லெவல். தனுஷை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேமிலி படங்களையும் பார்த்துருக்கோம், லவ் பேஸ்டு மூவிலையும் பார்த்துருக்கோம். ரெண்டு காலத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அல்டிமேட்டான ஒரு தரமான நடிகர் அப்படின்னே சொல்லலாம். அசுரனாக இருக்கட்டும், கர்ணனாக இருக்கட்டும், வேறு லெவலில் ஃபேமிலி சப்ஜெக்டில் பண்ணியிருப்பார். லவ் பேஸ்டு மூவி வந்து பார்க்கும்போது யாரடி நீ மோகினி, காதல் கொண்டேன், மயக்கம் என்ன, இந்த மாதிரியான பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லவ் எமோஷனல் ஃபீலெல்லாம் சூப்பராக பண்ணியிருப்பார். பட் அது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த படத்தில் ஒரு கலவையாக கொடுத்துருக்கிறாரு. தனுஷை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட், இனியும் அப்படி தான் அவர் இருப்பார். ஸோ அதில் வந்துட்டு எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம அவரை குறை சொல்ல போகிறதே கிடையாது. நடிப்பு வாய்ஸாக பொறுத்த வரைக்கும் தனுஷ் வேறு லெவல் மைனஸ். பட் காலம் பூரா அதையே அரைச்சிக்கிட்டு இருந்தால் நமக்கும் போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ அப்பப்போ வேறு மாதிரியான ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே வரணும். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாயை கோணையாக வச்சு டைலாக் பேசுகிறார். இந்த படத்துலையும் நான் வந்துட்டு நீ சட்டையை கட்டிட்ட, உன்னை காதலிக்கிற நானும் சட்டையை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாயை கோணையாக வச்சு ஒரு டைலாக் சொல்லிட்டு போகிறாரு. அதே மாதிரி நம்ம கேன பசங்கெல்லாம் கைத்தட்ட மறக்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இவங்க இப்படியே கைத்தட்டி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர் மேடையிலையும் சரி சினிமாவிலையும் சரி வாயை கோணையாக வச்சுட்டு பேசுகிறத நிறுத்தவே போகிறது கிடையாது. தயவு செஞ்சு இந்த விஷயத்தெல்லாம் மாற்றிக்கணும். அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு ஒட்டு இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், தம் அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒட்டவே இல்லை, அவர் பொருத்தமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கிருட்டி சேனனை பொறுத்த வரைக்கும் பாலிவுட் ஏஞ்சல் வேறு லெவலில் இருக்கிறாங்க. பட் நடிப்பு வாய்ஸாக பார்க்கும்போது பல இடங்களில் நம்மளை வந்துட்டு கண்ணீர் சிந்த வைக்கிறாங்க. குறிப்பாக அந்த மாடியில் வச்சு அவரை கன்வின்ஸ் பண்ணுற இடம்லாம் வந்துட்டு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரா இல்லை அதுக்கேற்ற மாதிரி தமிழில் டயலாக் வந்துட்டு வைக்கலையா அப்படின்னு தெரிய வரல. பட் அந்த இடம் தனுஷோட நடிப்பு கொஞ்சம் வீக்கு தான். கிருட்டி சானன் வந்துட்டு தூள் கிளப்பிட்டாங்க. அதே மாதிரி பிரகாஷ் ராஜும் சூப்பராக பண்ணியிருப்பார். வில்லன்கள்லாம் வேஸ்ட்டு. இந்த பொறுத்த வரைக்கும் படத்தை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் அப்படின்னா ஏஆர் ரஹ்மான், பிரகாஷ் ராஜ், கிருட்டி சானன், அப்புறம் தான் தனுஷ். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.